இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பாரத் ஜோடோ யாத்திரையின் தொடர்ச்சியாக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் பாரத் ஜோடோ நியாய யாத்திரையை தொடங்கியுள்ளார். அதன் ஒரு பகுதியாக Assam இல் பயணம் மேற்கொண்டுள்ள ராகுல் Majuli என்ற இடத்தில் பழங்குடி மக்கள் மத்தியில் பேசினார். நாங்கள் உங்களை ஆதிவாசிகள் என அழைக்கிறோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி உங்களை வனவாசிகள் என்கிறது. இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆதிவாசிகள் என்றால் முதல் குடிமக்கள், வனவாசி என்றால் காட்டில் இருப்பவர்கள். உங்களை காடுகளிலேயே வைத்திருக்க பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது. உங்களின் குழந்தைகள் பள்ளி கல்லூரிகளுக்கு சென்று படிப்பதையோ ஆங்கிலம் கற்பதையோ தொழில் செய்வதையோ அவர்கள் விரும்பவில்லை. உங்களிடமிருந்து எடுக்கப்பட்டதை மீண்டும் உங்களிடமே வழங்க நினைக்கிறோம். உங்களின் நிலம், காடு, நீர் ஆதாரம் மீண்டும் உங்களிடம் வழங்கப்பட்டாக வேண்டும். அதற்காகவே நாங்கள் சட்டங்களையும் பழங்குடியினர் மசோதாக்களையும் கொண்டு வந்தோம் என்றும் பேசினார்.